அன்பார்ந்தவர்களே, செல்ஃப் சூப்பர்வைஸ்டு ஸ்டூடெண்ட் அதை பற்றி தான் பேசிட்டு வரோம். சில பெற்றோர்கள் ஒரு பர்டிகுலர் இஷ்யூ பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க, பேசிகிட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க? என்னுடைய பையன் இல்லை பொண்ணு படிப்பில் ஆர்வமாகவே இல்லை சார், ஆர்வம் காட்ட மாட்டேன்றாங்க, இல்லை அவருடைய கையெழுத்து நல்லா இல்லை, அவர் கணக்கில் ரொம்ப வீக்காக இருக்கார், வகுப்புக்கு வெளியில எல்லாம் ஞாபகம் இருக்குது, ஆனால் வகுப்புக்கு போனால் மறந்துடுறாரு, எது சொன்னாலும் கோபப்படுறாரு, வள்ளு வள்ளுன்னு ஓடுறாரு, எரிச்சலாக இருக்கார், டெலிவிஷனை ஆன் பண்ணால் ஆஃபே பண்ணுறதில்ல, எப்போ பாரு மொபைல் ஃபோனில் ஏதோ பண்ணிகிட்டே இருக்கார், சோஷியல் மீடியாவில் நிறைய நேரத்தை செலவு பண்ணுறாரு. இது மாதிரி ஒரு பெரிய பட்டியல் இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இது குறை சொல்லிக்கிட்டே அல்லது ஒரு புலம்பிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்ன பண்ணீங்க, இதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு என்ன முயற்சி எடுத்துங்கன்றது முக்கியம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் Newton's first law of motion. அதாவது நம்ம சயின்ஸும் நம்ம வாழ்க்கையும் ஒன்றோடு ஒன்று பிணைந்ததுங்க. சயின்ஸில் என்னெல்லாம் படிக்கிறோமோ அது வாழ்க்கையில் அது relevant. Newton's first law of motion என்ன சொல்லுது? Every object will continue to be in a state of rest or of uniform motion in the same direction unless and until it is disturbed by an external force to change that body of rest or of uniform motion in the same direction. என்ன சிம்பிளாக என்ன சொல்கிறது, இந்த பேனாவை நான் வச்சுட்டு போகிறேன், அது அப்படியே தான் இருக்கும், ரெஸ்ட்லேயே இருக்கும். ஏதாவது தள்ளணும், தள்ளினா தான் மூவ் ஆகும். இல்லை ஒரு ஒரு கோலி குண்டை அப்படி அப்படி போடுறோம், அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்குது, அப்படியே ஓடிட்டே இருக்கும். அது எப்போ நிற்கும்னா until it is acted upon by an external force. ஒரு கார் ஓடிக்கிட்டே இருக்குது, அதே டைரக்ஷனில் போயிட்டே இருக்கும், ஸ்டீரிங்கை திருப்பினா தான் வேறு டைரக்ஷனில் மாறும். ஏதாவது ஒன்று செஞ்சால் தான் அந்த மாற்றம் வரும். இது நம்ம குழந்தை வளர்ப்புலையும் முக்கியம். காலையில் 8 மணிக்கு தான் எழுந்திருக்கிறாரு, அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு ஓடுறாரு, என்ன செஞ்சோன்றது முக்கியம். இதை ப்ளேம் பண்ணுறதுனாலையோ, லேபிளிங் பண்ணுறதுனாலையோ, இல்லை குறை கூறுவதனாலேயோ, இல்லை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுனாலையோ, இல்லை திட்டுறதுனாலையோ, அடிக்கிறதுனாலையோ மாற்றங்கள் வராது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஹேண்ட் ரைட்டிங்கே சரியில்லை அப்படின்னா அது எப்படி இன்னொரு குழந்தைக்கு ஹேண்ட் ரைட்டிங் கரெக்டாக இருக்குது? அவருடைய ஹேண்ட் ரைட்டிங்கும் மோசமாக தான் இருந்திருக்கும்.
ஆனால் அந்த ஹேண்ட் ரைட்டிங் மோசமாக இருக்குன்னு அவர் உணர்ந்து ஹேண்ட் ரைட்டிங் ப்ராக்டிஸ் எடுத்திருப்பார் இல்லை, அப்போ அந்த நேரத்திலிருந்து அவருடைய ஹேண்ட் ரைட்டிங் சரியாயிடுச்சுன்னு அர்த்தம். கணக்கு பாடமே வரலை அப்படின்னா என்ன செஞ்சீங்க? அப்போது அந்த ஆன்சர் பேப்பர்லாம் எடுத்து பாருங்கள், எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறான்னு பாருங்கள். ஒருவேளை நீங்கள் படிக்கலை அப்படின்னா கணக்கு ஆசிரியரை போய் பாருங்கள், இல்லை ஒரு கணக்கு நிபுணர் இருப்பார், எக்ஸ்பர்ட் இருப்பார், அவர்கிட்ட போய் கேளுங்க. அவரை கேளுங்க, என்ன செய்யலான்னு கேளுங்க. அவர் சில எக்ஸசைஸ் எல்லாம் கொடுப்பாரு, அதை செய்யுங்க. இந்த எஃபர்ட் எடுக்கலைன்னா முடியவே முடியாது. Nothing comes out of nothing என்று சொல்வார்கள். ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்? உங்கள் குழந்தை சம்பந்தப்பட்ட 5 பிரச்சனைகளை நீ நோட் பண்ண போகிறீங்க. ஏதாவது 5 பிரச்சனை, அது முக்கியமான 5 பிரச்சனை. இப்போ சொன்ன மாதிரி காலையில் சரியாக எழுந்திருக்க மாட்டேன், கரெக்டாக நேரத்தை எழுந்திருக்க மாட்டேன்றாரு, நேரத்தை வேஸ்ட் பண்ணுறாரு, அவருடைய ஹேண்ட் ரைட்டிங் சரியில்லை. அதே மாதிரி ஒரு 5 எடுத்துக்கோங்க. அந்த 5 எடுத்துட்டு அதுக்கு அகேன்ஸ்டாக நாளையிலிருந்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு என்ன செய்ய போகிறீங்கன்னு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆக்ஷன் பிளானை எழுதுங்க. அந்த ஆக்ஷன் பிளான் எழுதினா மட்டும் போகாது, அது நடைமுறை பயிற்சி கொண்டு வாங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அதுலேருந்து வெளியில் வர முடியும். அப்படி இல்லைன்னா, as I told you, everything will continue in the same way. If you continue to do the same thing, you will continue to get the same thing. இப்போது ஒரு நாளைக்கு 1 மணி நேரத்துக்கு மேலே படிக்கலை, 2 மணி நேரத்துக்கு மேலே படிக்கலை அப்படின்னா உணர வைக்கணும். எனக்கு வாரத்துக்கு ஒரு 6-7 பேர் கவுன்சிலிங் கொண்டு வராங்க, குழந்தைகளை கூட்டு வராங்க. அவங்கள்ட்ட நான் இந்த லைஃப் ஸ்டைலை பற்றி தான் நம்ம அதிகமாக நான் பேசுவேன். நம்ம பேச வேண்டியது என்ன? கோல். நீ எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறாய்? அடுத்த 10 ஆண்டுகள், அடுத்த 5 ஆண்டுகள், அடுத்த 6 மாதங்கள், அடுத்த ஒரு வாரம், நாளைக்கு என்ற ஒரு தொடர்போடு அவரோட பேசணும். இரண்டாவது லைஃப் ஸ்டைல். காலையில் எழுந்து ராத்திரி தூங்குற வரையில் உங்களுடைய லைஃப் ஸ்டைல் என்ன? எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறீங்க, எத்தனை மணிக்கு தூங்குறீங்க, இடைப்பட்ட காலத்தில் என்ன செய்கிறீங்க, அந்த லைஃப் ஸ்டைலை மாற்றணும். இது ரெண்டுமே கோல் கூட until it is acted upon by an external force, அது அப்படியே தான் இருக்கும். அதே மாதிரி தான் life style until it is acted upon by an external force அப்படித்தான் இருக்கும். இந்த இடத்துல தான் உங்களுக்கு கவுன்சிலிங்கும் மென்டரிங்கும் தேவைப்படுது. நிறைய பெற்றோர்கள் சொல்லுவாங்க, நான் எத்தனை முறை சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க. சொல்வது வேறு, அறிவுரை கொடுப்பது வேறு. திருத்தி கவுன்சிலிங் பண்ணி அவரை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருது என்பது வேறு. அதுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. அந்த எக்ஸ்பர்ட்ஸ்கிட்ட போனால் அவங்க கரெக்ட் பண்ணுவாங்க. எனவே everything will continue until it is changed. இந்த வீடியோக்கெல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 17-18 வீடியோ போட்டுட்டேன்.
அந்த லிங்க்கில் போய் பார்த்தீங்களான்னா அந்த பிளேலிஸ்ட்டே கொடுத்துருங்க. மறுபடியும் மறுபடியும் பாருங்கள். ஏனென்றால் இன்றைக்கி குழந்தை வளர்ப்பு என்பது கொஞ்சம் காம்ப்ளிகேட் ஆகி போயிட்டே இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களை எடுத்து சொல்லுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.